அப்போ TTV Dhinakaran உக்கு என்ன திமிரா? நீ வந்து சாட்டை துரைமுருகனை அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன், வீட்டில் வெடிகுண்டு வச்சிருவேன். ஏன் சாட்டை துரைமுருகனுக்கு சண்டை ஓட தெரியாதா? ஏன் நாம் தமிழர் தம்பிகளுக்கு சண்டை ஓட தெரியாதா? இதெல்லாம் விரக்தியினுடைய அடையாளங்க. கருத்தில கருத்திலாக வெல்லு. ஏய், என்னை பற்றி பேசக்கூடாதுன்னா அப்போ இது என்ன அரசியல்? அப்போ இது திமிரு தானங்க, அராஜகம், அநாகரிகம். இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்காக சாட்டை துரைமுருகன் வீட்டை வந்து நாங்கள் அடிச்சிருவோம், உடச்சிருவோம்னா நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போமா? இல்லை விட்டுருவோமா நாங்கள்? ஏன் பிரபாகரன் பிள்ளை, பிரபாகரனுடைய தத்துவ கோட்பாடுகளை கொண்டு வந்த நாம் தமிழர் பிள்ளைகள் ஊரா இங்கே வந்து நாங்கள் என்ன வேலை செய்வோம், எங்களுக்கு சண்டை கூட தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கா திராவிட கட்சிகள்? சொல்லுங்க பார்ப்போம். எவனோ ஒரு எஜமானுக்கு செம்பு தூக்குற அந்த திராவிட கட்சி உனக்கு இவ்வளோ திமிரு இருந்தா கருமருந்துகளை உடம்பில் கட்டி வெடித்து சிதறுகிற மண்ணுக்காக வாழ்ந்து மடிந்த பிரபாகரனுடைய பிள்ளைகள் நாங்கள் எவ்வளவு பெரிய வீரன் பொழுது உலகம் அறியும். புரிஞ்சுக்கிறீங்களா? கருத்தில கருத்திலாக வென்று எனக்கு தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டியா? அதுக்காக வந்து சாட்டை துரைமுருகன் சொல்றானா நீ பேசு, இல்லைன்னா கடந்து போ. ஏய், நீ பேசக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஆணவத்தினுடைய உச்சம், அதிகாரம், திமிரு. இது ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி அடிபணையாது, எதிர்த்து நிற்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா?